இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா ரத்னபுரியில் இருக்கிறோம். இன்றைக்கு இங்கே இருந்து நாங்கள் மிரிசாக்கு ட்ரிப் கொண்டு போக போகிறோம். ட்ரிப்புக்கு வலிக்கிறதுக்கு முதல் நாள் முதல் நாள் இல்லை, ட்ரிப்புக்கு வலிக்கிற அண்டு எப்படி இருக்கு என்றதை பாருங்க. இப்போ நாங்கள் அண்ணின்ற வீட்டை தான் நிற்கிறோம். இங்கே ரத்னபுரியில் வீட்டை சுற்றி காட்டுறேன் பாருங்க. வீட்டுக்கு முன்னுக்கு பெரிய வயல்வெளி ஒன்று இருக்கு. இது என்ன மாதிரி இடம்னா, இப்போ அது ஒரு ரெண்டு மலைக்கு இடையில ஒரு வயல்வெளி இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான். இப்போ அங்கே இருந்து வெட்டி கொண்டு வரும், இங்கால திரும்ப ஒரு மலை மாதிரியே வருது. இப்போ இடையில இந்த வயல்வெளி வீடுகள் எல்லாமே இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா இப்போ தோட்டம் மாதிரி ஒன்று வச்சிருக்கிறோம். இப்போ என்னெல்லாம் பயன்தரு மரங்கள் செடிகள் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் இங்கே இருக்கும். இப்போ மூங்கில், அதுக்கு கீழே சும்மா இளைப்பாறுறதுக்கு ஒரு பெஞ்ச். மற்ற இங்கால பார்த்தீங்கன்னா தென்னை மரம், கொய்யா மரம், மற்ற மிளகாய் கண்டு, கருவாப்பட்ட மரங்கள், அப்படி எல்லாமே இருக்குது வீட்டை சுற்றி. என்னெல்லாம் தேவை இப்போ சமைக்க சமைக்கிறதுக்கு அவசரத்துக்கு கிழங்குகள் தேவைன்னா அதுகளும் இருக்குது. இப்போ சின்ன சின்ன ஸ்வீட் பொட்டேட்டோ அதுகள் எல்லாம் இங்கே சுற்றி வச்சிருக்கிறோம். ஃபுல்லாகவே வந்து அந்த இயற்கையோட இந்த வாழ்க்கையாக இருக்குது இங்கே.
இவ தான் அண்ணியோட அம்மா.
ஆமாம், Hi vlog video, YouTube video.
Oh, okay, okay, okay.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மழை பெஞ்சதுன்னா தண்ணி வந்து இதுக்குள்ளால இங்கே கண்டுகளுக்கும் போகும். இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாக அந்த தோட்டம் மாதிரி தான் இதுக்குள்ளே அந்த கருவா மரங்கள், மற்றது இந்த மிளகாய் கண்டு அதில் எல்லாமே இருக்குது சுற்றி. நாங்கள் வந்து இதெல்லாம் குளிக்கிறது இந்த இந்த இடத்தின் குளிருக்கும் இதில் இருக்கிற இந்த ஷவரை போட்டு குளிக்கவும் சும்மா அந்த மாதிரி இருக்கும். அது வெளியில நின்று குளிக்கிறது தானே நல்லா இருக்கும். அந்த வெளியில நின்று அந்த குளிர் தண்ணிக்குள்ளே குளிச்சுக்கொண்டிருக்க உண்மையாக நல்லா இருக்கும். அது இரவு நேரத்தில் குளிச்சா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இங்கால எல்லாம் இப்படி மதில்கள் ஒன்றும் இருக்காது, சுற்றி மரக்கன்றுகள் எல்லாமே இயற்கை. அந்த முழு இடமுமே மரங்கள், மற்றது சின்ன வேலி மட்டும்தான் இருக்கும். இப்போ முன்னுக்கெல்லாம் பெரிய மதில்கள் அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. சுற்றி எல்லாமே மரம் தான், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நான் முதல் வரைக்குள்ளே இந்த வயல்வெளி வந்து ஃபுல்லாக இதாகி இருந்தது. அறுவடை அறுவடைக்கு முதல் வந்த நான் இருக்கா அப்பேக்குள்ளே நல்ல பச்சை பசேலுன்னு இருக்கும் இந்த இடமெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வயல்வெளி பக்கம் போய் பார்ப்போம். யோசிச்சு பாருங்க, விடிய நித்திரையால் எழும்பிட்டு கதவை திறந்து இந்த இப்படி ஒரு பசுமையான ஒரு இடத்தை பார்த்து கொண்டு, இப்போ இது நல்ல அறுவடைக்கு முதல்னு சொன்னால் நல்ல பச்சை பசேலுன்னு இருக்கும். அப்போ அறுவடைக்கு முதல்ல அப்படி இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பச்சை பசேலுன்னு ஃபுல்லாக அந்த வயல்வெளி தானே, எல்லா இடமும் நெல் விதைச்சிருக்கும். என்னட்ட அந்த ஃபோட்டோ இருந்து நான் போடுறேன். இப்போ யோசிச்சு பாருங்க, விடிய எவ்வளோ நிலைமை இப்படி பசுமையாக பார்க்க எவ்வளோ நல்லா இருக்கும் மனசுக்கு. இப்போ குளிர்மையாக இடமும் குளிர்மையாக இருக்கும், ஒரு அமைதியாகவும் இருக்கும். இப்போ சிட்டுக்குருவி அதில் அது மயில் மயில் வந்து அடிக்கடி கூரைக்கு மேலே நின்றுட்டு போகும், அது நல்லா இருக்கும். அந்த இது இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சின்ன ஓடை ஒன்றும் போய் கொண்டிருக்கு. இப்போ இந்த ஓடை வருதுன்னு சொன்னால் அங்கால இது ஒன்று இருக்கும், அங்கேயும் ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரியோ இல்லாட்டி ஒரு குளம் மாதிரியோ இருக்கும் இருக்கும் அங்கால. இப்போ இந்த இடம் வந்து நேற்று எரிச்சவை, அந்த அடுத்த பயிரிடுறதுக்கு முன்னால் எரிப்பினம். அதே மாதிரி இதில் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்னபுரியில் அந்த ரத்தினம் எடுக்கிறதுக்காண்டி அந்த சின்ன சின்ன மைனுகள் எல்லாம் வைப்பாங்க தானே, அப்படி எல்லாமே இருக்குது இந்த இடங்களுக்குள்ளே. இப்போ அது அதுக்கு குழியெல்லாம் தோண்டி வச்சிருப்பீங்கன்னா அப்போ கவனமாக தான் நாங்கள் போய் வரணும். இடைக்குள்ள ஒரு பாதை இருக்குது அங்கால போகிறதுக்கு. இப்போ அந்த பாதையில் தான் போய் வரலாம். பார்த்தீங்கன்னா இடத்துல மலையொண்டு இருக்குது, தெரியுது உங்களுக்கு. இப்போ இங்கால ஃபுல்லாக வந்து இந்த வயல் இதுகள்லாம். இப்போ ரெண்டு மலைக்கிடையில ஒரு வயல்வெளி வரும்னு சொல்லியிருந்தா யாராவது உங்களை நம்பி இருப்பாங்களா? இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நடந்து போகிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பாதைகள் இருக்குது, அதால் உள்ளுக்கு போகலாம். ஆனால் அதே கீழே இறங்கி போனோம்னு சொன்னால் எங்கே கு எதுக்குள்ளே குழி வெட்டி இருக்குன்னு தெரியாது. அதால் ஒவ்வொரு நாளும் வந்து போகிறதுக்கு மட்டும்தான், அதாவது இந்த வயலில் பராமரிக்கிறாக்களுக்கு மட்டும்தான் எங்கே குழி இருக்குது எங்கே பயிர் இருக்குன்றது வடிவாக தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மேலே வந்துட்டேன். அதாவது இந்த வீட்டுக்கு முன்னால் இங்கே இதில் இங்கே வந்து தான் நாங்கள் அங்கால வாகனம் எடுத்து போகணும். இப்போ வாகனம் போகிறோன்னா நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்துட்டு தான் போகணும். பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது வீடு, சுற்றி ஃபுல்லாக எல்லாமே மரங்கள், பின்னால் அங்கால மலைகள் இருக்குது. அப்போ இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
நேற்று அடிக்க மழைக்கு நல்ல சில்லுன்னு தண்ணி. இப்ப மழை இருந்தா அந்த மாதிரி இருந்திருக்கும். நல்ல குளிரா இருக்குதா? என்ன குளிர், என்ன குளிர். இவரை நீங்கள் போன முறை இந்தியா சீரீஸ்ல பார்த்திருப்பீங்க. இந்த முறை அண்ணி புள்ளியோட வந்திருக்கிறார். இவரோட நாங்க Rathnapura வந்திருக்கிறோம். வாங்க தம்பி, தோட்டத்தை சுத்தி காட்டுங்க தம்பி. என்னப்பா போவோமா? அப்பா போவோமா? அண்ணி போட்டு போயிட்டா. சாரா,
No.
Let's wipe your mouth later.
Uh-oh. Mommy,
Mommy shoes, daddy wearing, yes.
ம்.
Daddy shoes, mommy wearing.
Daddy shoes mommy wearing.
இதா
இப்ப நாங்கள் தோட்டத்தை சுத்தி பார்க்க போறோம்.
கொய்யா பாருங்க.
இது கொய்யா போல.
இது கொய்யா,
ஆ யா கொய்யா.
இது என்ன பிளான் எனக்கு தெரியாது.
இது பப்பா, இது பச்சை மிளகா.
பெரிய வச்சாங்க
ம் பெரிய வச்சது நார்மல் பச்சை மிளகா.
பச்சை மிளகா.
மூணு பச்சை.
ம்
அது என்ன வந்து இந்த பிள்ளைங்க அந்த ஸ்பெஷல்
அந்தூரியம்
நித்திய கல்யாணி.
நித்திய கல்யாணி, நித்திய கல்யாணி இல்லை, நந்தியா வட்டியா தெரியல வடிவா.
அப்படிதான் கூப்பிடுவாங்க.
ரெண்டு இருக்கு, ஒரே மாதிரி இருக்கு.
ஆ பேர் நந்தியா வடை. நித்திய கல்யாணி பெருசா இருக்கு.
ம்
வீடு நிக்க.
இங்கால வந்தா
இதில் அந்த இஞ்சி கிழங்கெல்லாம் எங்கே இருக்கு?
இந்தா இருக்கு,
அதான் சினிமா.
அது சினிமா. ஓ, கருவாப்பட்டை.
இந்தா இருக்கு.
ம்
என்னது? ஆ, இது என்ன இஞ்சி? என்ன இஞ்சியா மஞ்சளா?
இஞ்சியா மஞ்சள் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ்.
அது வடிவா தெரியாது.
மஞ்சள்
ஷுவரா?
மஞ்சளும் இஞ்சியும்.
ஷூர் விடணி. இதுவும்
இங்கே இருக்கிறதும் இதுதானே
இதுவும் கருவா.
கருவாப்பட்டை, ம கருவா மரம்.
அதில் வெட்டி வச்சுக்கிறோம். அந்த போன போ போன வந்து நான் வெட்டக்கு இருந்தது.
ம், அது வெட்டினா வெளியில கிடக்கு என்ன?
ம் வெட்டி காய வச்சாங்க. இதெல்லாமே இது அந்த இஞ்சி என்ன நினைக்கிறேன், இஞ்சி இது பிடிங்க. இந்த பிடிங்க, அதுலேயே கொஞ்சம் இஞ்சி இருக்கு.
ஆ,
இது இஞ்சி, சாரி மஞ்சள்.
அது மஞ்சள்.
மஞ்சள்.
இந்த மஞ்சள், பியோ மஞ்சள்.
ம், இது
இதுவே இங்கே அந்த அரைச்சி போட்டு இதெல்லாம் மஞ்சள் இருக்குது.
ஆ நல்லதான். எல்லாம் வீட்டை தானே.
ம்
இளநீ வீட்டை தான், மஞ்சள் வீட்டை, இஞ்சி வீட்டை, கருவாப்பட்டை வீட்டை, ரம்ப,
கருவேப்பிலை விட்டு
அது
கருவேப்பிலை.
கருவேப்பிலை, வெற்றிலை,
கருவேப்பிலை, அது வெத்தில இருக்குது.
அந்த கிழங்கு இருக்குல்ல, என்னது, ஸ்வீட் பொட்டேட்டோ.
ஸ்வீட் பொட்டேட்டோ.
ஸ்வீட் போட்டு அது நாங்கள் ஹாவ பண்ணிட்டோம்.
ஓ, ஃபுல்லாக எடுத்தாச்சு.
வந்த உடனே எடுத்தாச்சியா.
ஓ கண்டிலே எங்க அம்மா கண்டு கட்டுச்சு.
இந்த இருக்கு, இதுதான் பார்த்தீங்கன்னா
ஆ
இது பட்டை சீவி சீவி எடுக்கணும்.
இந்த இருக்கு.
மனம் வருதுன்னு
ம் ம்
அது சீவி சீவியே நீ எடுத்தா தான் சரி.
ம்
இந்த பீஸை வெட்டிட்டு போகிற பிளான் அங்கே.
ஆ ம்
ஆ
இதில் பீஸை எப்படின்னு தாங்கன்னு வெட்டிட்டு போகிற பிளான் அங்கே.
எனக்கு ஒரு பீஸ்
சுட்டா தலை எனக்கு.
கிருஷ்ணன் சொல்லி விட்டதா அப்பா.
இங்கே
கருவேப்பிலை நல்ல கருவேப்பிலை.
கறிவேப்பிலை.
இது
சோத்து தண்டு கருவேப்பிலை நல்ல வாசம்.
இன்னொரு கொய்யா.
இல்லை, இது கொய்யா இல்லை, இது இது கொய்யா.
இது கொய்யா தாண்டா.
ஆனால் இதுக்கு மேலே அந்த இது இருக்குது.
இது கொய்யா தான். என்னது?
நேற்று ஃபேஷன் ஃப்ரூட்.
ஆ
ஆ, இது ஃபேஷன் ஃப்ரூட் செடி,
இதுதான் ஃபேஷன்
கொடி கொடி.
கொடி
சி கொடி.
ஐயோ
ஐயோ, செடி கொடி மறந்து போச்சு.
அது ஒரு ஃபேஷன் ஃப்ரூட் இருக்குது. நல்லா
ஆ, அந்த அன்னைக்கு இதுக்குள்ள அந்த சிவப்பு கலர்
ம்
எங்கடா என் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது.
கண்ணாடியை போட்டு வந்தியா?
கண்ணாடி போட்டு தானே பாக்குறேன்.
இது என்ன இருக்கு?
இந்த க இந்த கிணத்துக்குள்ள தண்ணி இதுக்குள்ள இருந்து தானே வேற டேங்குக்கு எப்படி குளிரா இருக்கு ஜில்லுண்டு.
ம்
என்ன அடியில அந்த இதுதானே கல்லு தானே, இப்ப நல்ல குளிரா வரும்.
இது கீரை ஆயிட்டாங்க. இதுதான் இன்றைக்கு அந்த இதுக்கு கொடுத்துருந்தாங்க அந்த பருப்பு கறிக்கு.
ஆ,
ஆ அதுதான் பந்து என்னடா இவ்வளவு முக்கியமா
இது பச்சை மிளகா. கொச்சிக்காய் எங்க?
கொச்சிக்க நட்டு நட்டு போனோம் நினைக்கிறேன். அந்த மாதிரி
ஆ, இங்க ஒரு தும்பி நிக்குது. பச்சை மிளகா, செத்தல் ப செத்தல் மிளகாயும் வந்துட்டு.
கோடங்காயோ சேசிக்காயோ தெரியாது. என்ன இதுவும் ஒரு கீரை வகை.
இது தோடங்காய்.
இதுதான்டா அது.
இதுவும் அந்த கீரையும் ஒன்று தான்.
இது என்னன்னு தெரியாது.
ஆ புரியல.
இது இஞ்சியா மஞ்சளாண்டு தெரியும்.
ரெஸ்டாரண்ட் இருக்கும்
ம்
This uh, big rock we used to climb a lot.
Used to climb? How?
From the other side. There's a
Ah.
This is all disturbed now. My grandfather's house was there, you know. After we sold the land.
இப்போ நாங்கள் மிரிசாக்கு வலிக்கிறோம். வேன் வந்துட்டுது. இங்கேருந்து வலிக்கிட்டோம்னா ஒரு கொஞ்ச நே ஒரு நாலஞ்சு மணி நேரத்தில் போய் சேர்ந்துருவோம்னு நினைக்கிறேன். ஹைவே ஒன்றுலாம் போக போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோ நாங்கள் எங்கே எல்லாம் போகிறோம்ன்றதை பார்க்குறதுக்கு தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணி வைங்க.